ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எண்கணிதத்துல என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, அதாவது எண்கணிதம் என்பது மிகப்பெரிய சப்ஜெக்ட். அதுல ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல லக்கி பின் நம்பர் எப்படி செட் செய்வது அப்படின்றது தான் மெயினானது. ஏன்னா இது போறதுக்கு முன்னாடி நான் எண்கணித வகுப்பு என்பது ஆரம்பிக்க போது வருகின்ற அடுத்த மாசம் மார்ச் இருபது ஒன்னாம் தேதியிலிருந்து மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது ஆறு நாள் வகுப்பாக நான் எண்கணித கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். இது வரைக்கும் கிளா ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் தான் எல்லா டாபிக்கும் நான் போட்டிருக்கிறேன். இது இன்னும் இந்த கலையை வந்து எல்லாருக்கும் போய் சேர்க்கணும், இது வந்து வாழ்க்கையை தீர் மாற்றக்கூடிய அமைப்புகள்ல நம்ம அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்குன்றதுனால எல்லாரும் அதனுடைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கிளாஸை நம்ம கனெக்ட் பண்றோம். சார்ஜஸ் மினிமமா டூ தௌசண்ட் தான் சார்ஜ் வச்சிருக்கிறோம். ஆனா இது நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள் இதை விட மிகப்பெரிய ஒரு விஷயம், ஓகேங்களா? ஆனா எல்லாரும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் தொடர்பு கொண்டு பேசுங்க. சிக்ஸ்டி ஆறு நாள் வகுப்பு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான். செவன் டு எயிட் ராத்திரி மட்டும் வந்து அந்த கிளாஸ் என்பது வச்சிருக்கிறேன் ஆறு நாள் வகுப்பு. ஆனா ஒரு ஆறு நாள் வகுப்புல மேக்சிமம் நம்மள என்னால் எவ்வளவு விஷயம் சொல்ல முடியுமோ அந்த விஷயங்களை சொல்லிடுவேன். ஒரு இறுதியில எண்டிங்ல உங்களுக்கே இதை இது என்ன, இது இதை தாத்பரியம் என்னன்னு சொல்லி புரிந்து கொள்ள ஒரு விஷயமாக இருக்கும். அதை பார்த்துங்க. இதுல இப்ப நான் நியூமராலஜி இந்த விஷயங்களை லக்கி பின் நம்பர் எப்படி செட் செய்யுது, ஏன்னா முன்னாடியே சொன்னதுதான், நம்ம வந்து எழுந்ததுல எழுந்ததுல இருந்து கடைசி அந்த தூங்குற வரைக்கும் பல விஷயங்கள் எல்லாமே நம்பர்ஸ் தான் நம்ம பார்ப்போம். ஒரு ஆதார் கார்டு நம்பர் இருக்கு, ஆதார் கார்டு நம்ம தனி மனிதன விஷயங்களை சொல்லக்கூடியது. ஒரு பேங்க் பாஸ்போர்ட் நம்பர் இருக்கு, நமக்கு வந்து பணத்தை நமக்கு போடுறாங்க, அது சம்பந்தப்பட்ட விஷயம். அதே போல பின் நம்பர்ன்றது பணத்தை எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகக்கூடியது. ஒருத்தவங்க அக்கௌண்ட்ல பணம் எடுக்கணும், பணம் எடுக்கிறதுக்கு அந்த பின் நம்பர்ன்றதுனால அப்ப அந்த பணம் எடுக்கணும்னா அந்த அக்கௌண்ட்ல பணம் வரணும்ல, அப்ப அந்த பின் நம்பர் நம்ம லக்கியா இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் தொடர்பு கிட்ட கேட்கும் போது நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் எடுக்கும்போது சொல்லுவாங்க, சார் என்னுடைய அக்கௌண்ட்ல பணமே வர மாட்டேங்குது சார். சில பேர் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, அந்த வேலையில வரக்கூடிய பணம் கூட இப்ப வர மாட்டேங்குது சார், அவங்க வந்து ரெண்டு மாசம் மூணு மாசம் பெண்டிங்ல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சில பேர். இது போல விஷயங்களா இருக்கு. சில பேர் பணம் வரும், அந்த பணத்தை ஒரு பிரயோஜனமான விஷயங்களுக்கு செயல்பட முடியாது. பணத்தை எடுத்து எல்லா ஹாஸ்பிட்டலைசேஷன் மருத்துவ செலவு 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 பண்ணிட்டு இருப்பாங்க. இது எல்லா விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமாக இந்த பின் நம்பர் என்பது தீர்மானிக்குது. எப்படிப்பட்ட, நான் ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு விதமா நான் பிரிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் எப்படிப்பட்ட நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுத்துன்றதை என்னோட ரிசர்ச் மூலமா பல விஷயங்கள் நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா குறிப்பாக எல்லாமே நம்ம ஜோதிடத்தை லிங்க் பண்ணி தான் எல்லா விஷயங்களும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. பொதுவாகவே ஒண்ணுல இருந்து பன்னிரெண்டு பாவங்கள் ஜோதிடத்தில் என்பது இருக்கு. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஐந்து ஒன்பதாம் பாவம் வந்து பணத்தை தராது, ஓகேங்களா? பணத்தை என்பது தரவே தராது. ஏன்னா ஐந்தாம் பாவம் என்பது பத்தாம் பாவம், அதிகப்படியான பணம் என்பது பத்தாம் பாவம் தான். அந்த பத்துக்கு எட்டு என்பது ஐந்து, ஓகேங்களா? அதே போல ஒன்பதாம் பாவம் என்பது ரெண்டாம் பாவம் தனஸ்தானம், ரெண்டுக்கு எட்டு என்பது ஒரு பாவத்துக்கு எட்டாம் பாவம் அந்த பாவத்துக்கு எடுக்கல தனஸ்தானம் சொல்லுவாங்க. அப்ப ரெண்டுக்கு எட்டு என்பது ஒன்பது. அப்ப யாரா யாருடைய பின் நம்பர்ல இது போல பேட்டர்ன் வச்சிருக்காங்களோ, சப்போஸ் ஒரு ஃபைவ் நைன் ஃபைவ் நைன் சொல்றேன், ஓகேங்களா? இல்ல வந்து ஆஹ் ஃபைவ் ஜீரோ ஜீரோ நைன் என்பது இருக்குது. இது போல விஷயங்களும் இல்லை. இதுல வந்து வேற யாரும் நம்பர் கூட வருது, ஃபைவ் எயிட் ஃபைவ் நைன் வருது. ஆனா ஃபைவ் நைன் ஃபைவ் நைன் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதிகப்படியா அக்கௌண்ட்ல பணமே வர்றது இல்லை. சப்போஸ் சில பேர் இப்படிதான் வச்சிருக்கிறேன் எனக்கு வருதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க ஜாதகத்துல ஐந்து ஒன்பதுக்குரிய கிரகம் புதன், செவ்வாய் ஜாதகத்துல தனிப்பட்ட முறை நல்லா இருக்கும். ஆனா மேக்சிமம் இது போல விஷயங்கள் செயல்படுத்த பார்த்துருக்கு. ஆனா ஜா ஜாதகம் தான் ஃபைனல்ன்றதை புரிஞ்சுக்கணும். சப்போஸ் இது போல நம்பர் வச்சிருக்க சார் நல்லா தான் இருக்குன்னா அவங்க ஜாதகத்துல புதன் செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டுமே இந்த நம்பர் என்பது வைக்க வேண்டியது இருக்கும். நல்லா இருந்தா புதன் செவ்வாய் உங்க ஜாதக ரீதியா ரெண்டு பத்து பதினோராம் பாவம் இது போல பொருளாதார ஸ்தானம் தான் தொடர்பு இருக்கும். அது போல சூழ்நிலைகள்ல அவங்களுக்கு எல்லாம் சிறப்பா இருக்கும். மற்றபடி தனிப்பட்ட முறையில் இந்த நம்பர் வச்சிருந்தாங்கன்னா பணம் வர்றது ரொம்ப கஷ்டம் தான். சில பேர் வந்து ஆஹ் சில பேட்டர்ன்ஸ்லாம் என்பது இருக்கு. அதாவது ரெண்டு எட்டு ரெண்டு எட்டுனா ஒரு மாசம் நல்லா வரும், ஒரு மாசம் நல்லா வராது. ஏன்னா ரெண்டாம் பாவம் தனம், எட்டாம் பாவம் பணம் லாக் ஆகுது. ரெண்டு எட்டு ரெண்டு எட்டுனா பணம் வரும் வராது. அதே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைந்த ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு எட்டு ரெண்டு ஜீரோ ஜீரோ எட்டு இல்ல எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு இது போல பேட்டர்ன்ஸ் எல்லாம் வரல. இது ஒரு தவறான அமைப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இன்னும் ஒரு சில கட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பணம் எல்லாமே வந்த பணம் எதுவுமே வந்து புரோஜனமான விஷயம் செலவு மாட்டேது சார், எல்லாமே வேஸ்டா போயிடுதுன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் பேட்டர்ன்ஸ்ல சில இடங்கள்ல வரும். அதாவது எட்டு பன்னெண்டு எட்டு இல்ல வந்து எட்டு எட்டு பன்னெண்டு இது போல விஷயம், இல்ல எட்டு ஜீரோ ஒண்ணு பன்னெண்டு இது போல பேட்டர்ன்ஸ் தான் வரும். பணம் வந்தாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தங்க இதெல்லாம் வந்து ஜென்ரலா எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததான் இது வந்து ஜாதகத்தை நம்ம மிக்ஸ் பண்ண அப்புறம் நம்ம பின் செட் பண்ணும்போது எந்த எப்படி செட் பண்ணணும்னா ரெண்டு நான்கு ஆறு பத்து மூன்று ஏழு பதினாறு இல்லை பொருளாதாரம் தரக்கூடிய நம்பர்ஸ். ஓகேங்களா, நம்ம அஸ்ட்ராலஜில அப்ப ரெண்டு நாலு ஆறு ஒண்ணு போட்டுக்கலாம், இல்ல ரெண்டு நாலு பதினொன்னு போட்டுக்கலாம். இது போல பேட்டர்ன்ஸ்ல நம்ம வந்து நம்ம அந்த பின் நம்பர் செட் பண்ணிக்கலாம். ஆனா இதை விட ஜாதகத்தை நம்ம லிங்க் பண்ணி அதை எடுக்கும்போது இன்னும் முதல் தரமான அமைப்புகள் இருக்கும். அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க ஜா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எல்லா கிரகத்துக்கும் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்னாம் நம்பர் சூரியனா, ரெண்டாம் நம்பர் சந்திரன், மூணாம் நம்பர் குரு, நாலு ராகு, இது போல ஆர்டர்ஸா கொடுத்து வச்சிருக்காங்க. அவங்க ஜாதகத்தை நம்ம கணித்து ஜாதகத்துல எந்த கிரகம் நல்ல பொருளாதாரத்துக்கு சாதகமான அமைப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். சப்போஸ் வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுங்க, சூரியன் நம்பர் ஒண்ணு, அப்ப நாலு நம்பர் கூட்டி பார்க்கணும். நாம நாலு நம்பரை கூட்டி பார்த்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாம் நம்பர் வருது போல நம்ம செட் பண்ண வேண்டியது இருக்கும். சரிங்களா? இப்போ சப்போஸ் எக்ஸாம்பிள் சொல்றேன், செவன் ஜீரோ ஜீரோ த்ரீ இருக்குன்னு வச்சுங்க. இப்போ செட் பண்றோம், கூட்டி பார்த்தீங்கன்னா டென் ஒரு ஒன்று வந்துருச்சு. இப்படி நம்ம செட் பண்ணி ஜாதகத்தை பார்த்து எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்து அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கு நம்பர் இருக்கு, அதன் அடிப்படையில் செட் பண்ணுவது முதல் தரமான அமைப்பு. அப்படி பண்ண புண்ணு கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்புகள் இருக்கும். அப்புறம் சின்ன சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இன்னும் ஃபர்தர் டீட்டெயிலுக்கு கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.